கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிகம் ராசிக்குரிய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். விசாகம், குழப்பங்கள் நீங்கும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் தீரும். மனதில் அமைதி நிலவும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பணியிடம், வேலை தொடர்பாக இருந்த குழப்பங்கள் விலகும். புதிய பொறுப்புகள் உங்களிடம் வந்து சேரலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் திட்டங்கள் வெற்றிகரமாகும். வேலை தேடுவோருக்கு சாதகமான செய்தி வரும். தொழில், வியாபாரத்தில் ஏற்றம் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடன் வாங்கியவர்களிடமிருந்து பணம் திரும்ப வரும். பங்குச்சந்தை முதலீடுகளில் நிதானமாக செயல்படவும். குடும்பம், குடும்பத்தில் நிலவிய நெருக்கடிகள் அகலும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் விலகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு மாற்றம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உடல் நலம், உடல் நலம் சீராக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உணவில் கட்டுப்பாடு தேவை. பரிகாரம்: முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடவும். தேவைகளற்ற பொருட்களை தானமாக வழங்கவும். அனுஷம், கவனம் வேண்டும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியிடம், அலுவலகத்தில் உங்கள் செயல்களில் சிறு தவறுகள் ஏற்படலாம். மேலதிகாரிகள் எதிர்பார்ப்புகளை நியாயமாக கணக்கிடவும். புதிய வேலை வாய்ப்புகள் குறித்து கவனமாக சிந்திக்கவும். சக ஊழியர்களுடன் அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் தவிர்க்கவும். தொழில், வியாபாரத்தில் முதலீடு செய்வதில் சற்றே மந்தமான நிலை இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக ஆய்வு செய்யவும். நிதி செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளிநாட்டு வணிகங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்பம், குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடும். வாழ்க்கைத் துணையுடன் ஒற்றுமையை அதிகரிக்கவும். குழந்தைகளின் செயல்பாடு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். வீட்டு வேலைகளில் அதிக பொறுப்புகள் வரும். உடல் நலம், சிறு சிறு உடல் நல பிரச்சினைகள் இருக்கலாம். அதிகம் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்கவும். மனச்சோர்வை குறைக்க முயற்சிக்கவும். பரிகாரம்: ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்யவும். தேவையானவர்களுக்கு உணவு வழங்கவும். கேட்டை சிந்தித்து செயல்படவும். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். பணியிடம், வேலை தொடர்பான முடிவுகளில் அவசரப்பட வேண்டாம். மேலதிகாரிகளிடம் நேர்மையாக பேசவும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் ஆராய்ச்சி செய்யவும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் தைரியமாக முடிவெடுக்கவும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை அலசி பார்க்க வேண்டும். பழைய கடன்களை தீர்க்க நல்ல நேரம். வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெற சாமர்த்தியமாக செயல்படவும். நீண்ட நாட்களாக வளர்ச்சி இல்லாமல் இருந்த வியாபாரத்திற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்பம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் சில சிக்கல்கள் தீரும். உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள நேரம் கிடைக்கும். வீடு, நிலம் வாங்கும் யோசனைகளை நிறைவேற்ற சிறந்த நாள். உடல் நலம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா செய்யலாம். சர்க்கரை, இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் கவனம் செலுத்தவும். தூக்கமின்மை இருக்கலாம். சீரான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கவும். பரிகாரம்: சனி பகவானை வழிபடவும். கரும்பு அல்லது பழங்களை ஏழைகளுக்கு வழங்கவும்.